அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைய வகுப்பில் நாம் காணப்போவது பாரதி சுகுமாரன் அவர்கள் எழுதிய கல்வியே தெய்வம் என்ற பாடலை பற்றி காணப்போகின்றோம். இந்த பாடலில் கல்வியின் சிறப்பினை பற்றி விளக்குவதாக உள்ளது. இப்பொழுது நாம் பாடப்பகுதிக்குள் செல்வோம்.
கல்வியே தெய்வம் என்ற பாடலின் ஆசிரியர் பாரதி சுகுமாரன். அவர் எவ்வாறு கல்வியின் சிறப்பை பற்றி தன் பாடலில் குறிப்பிட்டுள்ளார் என்பதை பற்றி இப்பொழுது நாம் காண்போம். கல்வியே தெய்வம். அன்னையும் தந்தையும் தெய்வம், இதை அறிந்திட வேண்டும் நீயும். கண்ணெனும் கல்வியும் தெய்வம், இதை கருத்தினில் கொள்வாய் நீயும். அன்னையும் தந்தையும் தெய்வம், இதை அறிந்திட வேண்டும் நீயும். கண்ணெனும் கல்வியும் தெய்வம், இதை கருத்தினில் கொள்வாய் நீயும். பொன்னையும் மண்ணையும் விஞ்சும் அந்த புகழும் நம்மை கெஞ்சும். நன்மையும் மென்மையும் தோன்றும் நல நயமதும் நம்மை அண்டும். பொன்னையும் மண்ணையும் விஞ்சும் அந்த புகழும் நம்மை கொஞ்சும். நன்மையும் மென்மையும் தோன்றும் நல நயமதும் நம்மை அண்டும். கல்வியை கற்றிட வேண்டும், அதை கசடற கற்றிட வேண்டும். வல்லமை பெற்றிட வேண்டும், நல் வளமதை எட்டிட வேண்டும். கல்வியை கற்றிட வேண்டும், அதை கசடற கற்றிட வேண்டும். வல்லமை பெற்றிட வேண்டும், நல் வளமதை எட்டிட வேண்டும். கற்றிட கற்றிட யாவும் நல் கணக்கென நெஞ்சில் கூடும். வெற்றிகள் ஆயிரம் சேரும், புகழ் வெளிச்சமும் மேனியில் ஊறும். கற்றிட கற்றிட யாவும் நல் கணக்கென நெஞ்சில் கூடும். வெற்றிகள் ஆயிரம் சேரும், புகழ் வெளிச்சமும் மேனியில் ஊறும். விண்ணையும் அளந்திட வைக்கும், நம்மை விடியலாய் எழுந்திட வைக்கும். திண்மையும் வசப்பட வைக்கும், மனதில் தெளிவினை செலுத்திட வைக்கும். விண்ணையும் அளந்திட வைக்கும், நம்மை விடியலாய் எழுந்திட வைக்கும். திண்மையும் வசப்பட வைக்கும், மனதில் தெளிவினை செலுத்திட வைக்கும். இந்த பாடலில் உள்ள கடின சொற்களையும் அதன் பொருளையும் காண்போம். கடின சொற்கள்: விஞ்சும், கசடற, திண்மை, அண்டும், ஊறும், செழித்திட. இதற்கான பொருள்: விஞ்சும் என்றால் மிகும், கசடற என்றால் குற்றம் நீங்க, திண்மை என்றால் வலிமை, அண்டும் என்றால் நெருங்கும், ஊறும் என்றால் சுரக்கும், செழித்திட என்றால் தழைத்திட.
கல்வியே தெய்வம் என்ற பாடலுக்கான பொருள் விளக்கத்தை காண்போம். இப்பாடல் கல்வி குறித்த விரி சிந்தனையை தருகிறது. அன்னை, தந்தை இவர்களுடன் நாம் கற்கும் கல்வியும் தெய்வமாகும். பொன்னையும் மண்ணையும் விட மேலானது கல்வி. நமக்கு புகழையும் தந்து நிற்கும். கல்வி கற்றால் நன்மையும் மென்மையும் நல் அருளும் நம்மை நெருங்கி வரும். ஆகையால் கல்வியை குற்றம் நீங்க கற்றிட வேண்டும். ஆற்றலையும் நல்ல வளத்தையும் நாம் பெற வேண்டும். நாள்தோறும் கற்றிட கற்பவை யாவும் மனக்கணக்கைப் போல் நெஞ்சில் பதியும். வெற்றி கிட்டும், புகழ் தோன்றும், விண்ணையும் அளக்கச் செய்யும், நம்மை விடியலாய் எழச் செய்யும், நம்மிடம் வலிமையை சேர்க்கும், மனத்தினில் தெளிந்த நல்லறிவை வளரச் செய்யும். மீண்டும் ஒரு முறை பாடலை படிப்போம். அன்னையும் தந்தையும் தெய்வம் இதை அறிந்திட வேண்டும் நீயும், கண்ணெனும் கல்வியும் தெய்வம் இதை கருத்தினில் கொள்வாய் நீயும். அன்னையும் தந்தையும் தெய்வம் இதை அறிந்திட வேண்டும் நீயும், கண்ணெனும் கல்வியும் தெய்வம் இதை கருத்தினில் கொள்வாய் நீயும். பொன்னையும் மண்ணையும் விஞ்சும் இந்த புகழும் நம்மை கொஞ்சும், நன்மையும் மென்மையும் தோன்றும் நல நயமதும் நம்மை அண்டும். பொன்னையும் மண்ணையும் விஞ்சும் அந்த புகழும் நம்மை கொஞ்சும், நன்மையும் மென்மையும் தோன்றும் நல நயமதும் நம்மை அண்டும். கல்வியை கற்றிட வேண்டும் அதை கசடற கற்றிட வேண்டும், வல்லமை பெற்றிட வேண்டும் நல் வளமதை எட்டிட வேண்டும். கல்வியை கற்றிட வேண்டும் அதை கசடற கற்றிட வேண்டும், வல்லமை பெற்றிட வேண்டும் நல் வளமதை எட்டிட வேண்டும். கற்றிட கற்றிட யாவும் நல் கணக்கென நெஞ்சில் கூடும், வெற்றிகள் ஆயிரம் சேரும் புகழ் வெளிச்சமும் மேனியில் ஊறும். கற்றிட கற்றிட யாவும் நல் கணக்கென நெஞ்சில் கூடும், வெற்றிகள் ஆயிரம் சேரும் புகழ் வெளிச்சமும் மேனியில் ஊறும். விண்ணையும் அளந்திட வைக்கும் நம்மை விடியலாய் எழுந்திட வைக்கும், திண்மையும் வசப்பட வைக்கும் மனதில் தெளிவினை செலுத்திட வைக்கும். விண்ணையும் அளந்திட வைக்கும் நம்மை விடியலாய் எழுந்திட வைக்கும், திண்மையும் வசப்பட வைக்கும் மனதில் தெளிவினை செலுத்திட வைக்கும். இந்த கல்வியே தெய்வம் என்ற பாடல் மூலம் கல்வியின் முக்கியத்துவத்தை நாம் அறிந்து கொண்டோம்.
மேலும் நாம் மற்றொரு காணொளியில் காண்போம். நன்றி, வணக்கம்.